ஜோதிட தகவலில் பலவிதமான தகவல்களை பற்றி பேசி வரக்கூடிய நான் தற்போது சில நாட்களாக உங்களிடம் நவ கிரகங்களை பற்றி பேசி வருகிறேன். நவ கிரகங்களை பற்றி பார்க்கின்ற பொழுது உங்களிடம் கடந்த சில நாட்களாக சூரியனை பற்றியும் அடுத்து சந்திரனை பற்றியும் உங்களிடம் தெல்ல தெளிவாக உரையாடினேன். தற்போது நவ கிரகங்களில் மிக முக்கிய கிரகமாக கருதப்படக்கூடிய செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களிடம் கூற உள்ளேன். தற்போது நவ கிரகங்களில் செவ்வாயானவர் வேறு மிக மிக முக்கியமான கிரகமாகும். செவ்வாயானவர் ஒரு தீக்கோளாகும். செவ்வாயுடைய காரகத்துவம் பார்க்கின்ற பொழுது ஒருத்தருக்கு உடலில் ஓடக்கூடிய ரத்தத்திற்கு அவர்தான் காரகனாவார். குறிப்பாக பார்க்கின்ற பொழுது செவ்வாயானவர் சகோதர சகோதரிக்கும் பூமி, முருகக் கடவுள், அடுத்து பார்த்தீங்கன்னா கோவப்படுதல், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், தீப்பெட்டி, அது கண்ணாடி, பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ், இராணுவம் சம்பந்தப்பட்ட பதவிகள், அரசாங்க பதவிகள், அதாவது வந்து செவ்வாயை வந்து நிர்வாக காரகன் சொல்றான். நிர்வாக காரகன் என்பதனால அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டியை கொடுக்கிறது செவ்வாய். அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டியை கொடுப்பது செவ்வாய் என்ற காரணத்தினால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிர்வாக பதவிகள், நிர்வாக காரகனாக விளங்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் பகவான் விளங்குவதனால் செவ்வாய் ஒருவர் ஜாதகத்தில் நல்ல பலமாக அமைய பெற்றால் அரசு சார்ந்த பதவிகளில் உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல நிர்வாக உயர் பதவிகளை வகிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி, நல்ல நிர்வாகம் செய்யக்கூடிய அளவுக்கு திறமை, மற்றவர்களை வழிநடத்தும் வல்லமை, அதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் தான் காரகனாவார். அதுவும் குறிப்பா செவ்வாயானது நிர்வாக காரணம் என்பது காரணத்தினால் செவ்வாயானவர் தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டுடன் இணைந்து அமைய பெற்றாலோ 10இல் அமைய பெற்றாலோ நல்ல பலமான அமைப்பாகும். அதனால் நல்ல நிர்வாக பதவிகள், நல்ல யோகங்கள், ஏற்றங்கள்லாம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் சண்டை சச்சரவுகள், பவழம், துவரை, சமையல் செய்து வேலை, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து ஆப்ரேஷன் போன்றவை, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உடல்ல வந்து பண்ணக்கூடிய ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்டதற்கு தைரியம் வந்து விபத்தினால் வந்து கண்டங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுக்கெல்லாம் செவ்வாய் தான் காரகனாவார். பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா, செவ்வாயால் ஏற்படக்கூடிய நோய்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரத்த காரகன் என்பதனால் ஒரு ஜாதகத்தில் செவ்வாயானவர் பலகீனமாக இருந்தால் ரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து செவ்வாயால் ஏற்படக்கூடிய நோய்கள் என பார்க்கின்ற போது அம்மை, கண் நோய்கள், குடல் புண், காக்கா வலிப்பு, இருதய பாதிப்புகள், உஷ்ண நோய், தோல் நோய், எதிரி மற்றும் உடன் பிறந்தவர்களிடம் சண்டை போடக்கூடிய நிலை, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அது மட்டும் இல்லாமல் விஷம், ஆயுதம், தொழுநோய், தோல் நோய் போன்றவை வந்து செவ்வாயால் ஏற்படக்கூடிய நோயாகும். அது மட்டும் இல்லாம காதுகளில் ஏற்படக்கூடிய நோய்கள் கூட செவ்வாய் தான் காரகனாவார். அப்புறம் செவ்வாயை பத்தி ஒரு மிக முக்கியமாக விஷயம் சொல்லணும்னா, ஒருத்தருக்கு வந்து உடல்ல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு செவ்வாய் தான் காரகன் என்பதனால பெண்கள் விஷயத்தில் செவ்வாயானவர் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாயானவர் பலமாக அமைய பெற்றால் அந்த பெண்ணுக்கு நல்ல ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து மாதம் மாதம் ஏற்படக்கூடிய மாதவிடாயானது நல்லா வந்து நல்லபடியாக இருந்து நல்ல ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய நிலை ஏற்படும். அதுவே செவ்வாயானவர் ஒரு பெண்கள் ஜாதகத்தில் பலகீனமாக இருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மாதவிடாய் கோளாறு ஏற்பட்டு அதன் மூலமாக கர்ப்பப்பையில் பிரச்சனை, கர்ப்பப்பையில் கட்டி, கர்ப்பப்பையில் சிக்கல்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சாதகமற்ற சூழ்நிலையிலும் செவ்வாயால் ஏற்படக்கூடிய நோய்கள் ஆகும். அதிலும் குறிப்பாக செவ்வாயானவர் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட காரகன் என்பதனால செவ்வாய் தன்னுடைய நட்பு கிரக சேர்க்கைப்பட்டிருப்பது நல்ல ஒரு அற்புதமான அமைப்பாகும். நட்பு கிரகம்னு சொல்லிட்டு பார்க்கின்ற போது செவ்வாய்க்கு நட்பு கிரகன் பார்க்கின்ற போது சூரியன், சந்திரன், குரு இந்த கிரகங்கள் வந்து சூரியன் செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகும். இந்த நட்பு கிரக சேர்க்கை பெற்றிருப்பதோ நட்பு கிரக வீட்டில் இருப்பதோ நல்ல அற்புதமான அமைப்பாகும். செவ்வாய்க்கு பகை கிரகம் என பார்க்கின்ற போது சனி ராகுவாகும். செவ்வாயானவர் சனி ராகு சேர்க்கை பெற்று 6, 8 ஆகிய ஸ்தானங்களில் அமைய பெற்றாலும் 6, 8க்கு அதிபதியுடன் செவ்வாய் சேர்க்கை பெற்று கூட சனியோ ராகுவோ அமைய பெற்றாலும் அப்படிப்பட்ட ஜாதகத்தினை நாங்கள் வந்து பார்க்கின்ற போது விபத்து ஜாதகம் என்று கூறுவோம். ஒருத்தருக்கு வந்து விபத்துக்கள் ஏற்படுவதற்கு காரணமே செவ்வாய் தான், காரணகர்த்தாவே செவ்வாய் தான். ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ சனி செவ்வாய் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலோ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிப்பட்ட அமைப்பு கொண்ட ஜாதகருக்கு நடைமுறையில் செவ்வாய் திசையில் சனி புத்தியோ சனி திசையில் செவ்வாய் புத்தியோ வந்தால், சனி செவ்வாய் பார்த்துக்கிட்டு சனி திசையில் செவ்வாய் புத்தியோ செவ்வாய் திசையில் சனி புத்தியோ வந்தால் கண்டிப்பா வந்து விபத்துக்கள் ஏற்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து விபத்துகள் ஏற்படுது என்று சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டவங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாயானவர் சூரியனுக்கு 17 டிகிரிக்கு முன்பின் இருந்தால் அஸ்தங்கம் பெறார். அப்படிப்பட்ட அஸ்தங்கம் பெற்றவங்களுக்கு சகோதர தோஷம் ஏற்படுகிறது. சிலருக்கு ரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுகிறது. இந்த அஸ்தங்க தோஷத்தை பார்க்கின்ற போது 17 டிகிரின்னு சொன்னா கூட 2 டிகிரி 3 டிகிரிக்குள்ள கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாதான் பாதிப்புகள் ஏற்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயானவர் இந்த சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து செவ்வாயானவர் 228 டிகிரிக்கு வருகின்ற பொழுது 228 டிகிரிக்கு வருகின்ற பொழுது செவ்வாயானவர் வக்கரம் பெற்று 132 டிகிரிக்கு வருகின்ற பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலங்களில் செவ்வாய் வக்கரமாக இருப்பார். செவ்வாய்க்கு வந்து பல பெயர்கள் உண்டு. செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு வந்து நிறைய பெயர்கள் உண்டு. செவ்வாயை வந்து அங்காரன் என்று கூறுவோம், குஜன் என்று கூறுவோம், மங்களன் என்று கூறுறதுக்கும் அவர் தான் செவ்வாய் தான் காரகன் ஆவார். அவனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்கள் இருக்கு, நிறைய ஒரு விசேஷமான கிரகமாகும். செவ்வாயோட நட்சத்திரம் பார்க்கின்ற போது மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகியவை செவ்வாயோட நட்சத்திரமாகும். செவ்வாயானவர் மேஷம் விருச்சிகத்துல ஆட்சி பெறுறாரு. மகர ராசியில வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெறுறாரு. கடக ராசியில நீச்சம் பெறுறாரு.
பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய குருவோட வீடான உங்களுக்கு தனுசு மீனத்துல செவ்வாய் அமைகிறதோ, சூரியனோட வீடான சிம்மத்தில் அமைவதோ ஒரு மிக சிறப்பான அமைப்பாகும். முந்தைய உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், செவ்வாயானவர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த கிரகம். இந்த சிறப்பு வாய்ந்த கிரகமான செவ்வாயானவர் ஒரு ஜாதகத்தில் நல்ல பலமாக இருந்தால் நல்ல உடல் வலிமை, தைரியம், துணிவெல்லாம் கொடுக்கும்னு சொன்னேன். பொதுவாக செவ்வாய்க்கு வந்து ஒரு சில கிரகத்திற்கு வந்து ஒரு சில வந்து டைரக்ஷன்ஸ், இந்த டைரக்ஷன் யோகம், திசை யோகம்னு சொல்லுவோம், அதை திக்பலம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட திக்பலமானது செவ்வாயானவர் 10ல் அமையப்பட்டால், எந்த லக்னமா இருந்தாலும் செவ்வாய் 10ல் அமையப்பட்டால் திக்பலம் பெறுகிறது. ஒரு ஜாதகத்தில் செவ்வாயானவர் திக்பலம் பெற்றிருந்தால் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றால் என்ன பலன் தருமோ அதை விட நல்ல பலமான பலனை கொடுக்கும். அப்படிப்பட்ட பலன் கொடுக்கின்ற போது நல்ல நிர்வாகத்தரமா உயர் பதவியில் வைக்கக்கூடியவங்க, நல்ல உன்னதமான நிலைகள், நல்ல அனுகூலங்கள்லாம் உண்டாக்கும். செவ்வாயை பற்றி பேசுகின்ற போது பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகம் என்பதனால் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 செவ்வாய் அமைவது மிக மிக சிறப்பு. அதாவது வந்து 3, 6, 10, 11 ஜனன ஜாதகத்துல லக்னத்துக்கு 3, 6, 10, 11 செவ்வாய் அமையப்பெற்று செவ்வாயோட திசை நடைபெற்றால் நல்ல ஒரு அற்புதமான யோகங்கள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயானவர் ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக கோச்சாரத்துல வந்து செவ்வாயானவர் ஒரு ராசியில் 1.5 மாச காலம் சஞ்சிப்பாரு. அந்த 1.5 மாசம் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயானவர் ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக ஜென்ம ராசின்னு சொல்லக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய கட்டத்துக்கு 3, 6, 11 வருகின்ற பொழுது நல்ல ஒரு அற்புதமான பலன்களை உண்டாக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாயை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம், பகல் பூரா பேசிக்கினே இருக்கலாம். ஒரு சில தகவல்களை இன்று சொல்லியிருக்கேன். இது செவ்வாயால் செவ்வாய் தோஷம் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயால் எண்ணற்ற யோகங்கள் ஏற்படுகிறது. செவ்வாயை பற்றி மேலும் மேலும் பல்வேறு விதமான தகவல்கள்லாம் இருக்குது. அந்த தகவல்களை பற்றி நாளை உங்களிடம் பேசுகின்ற போது தெள்ள தெளிவாக கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.